இராமனாய் வந்து தோன்றி ராவணன் தன்னை வீட்டி தராதலம் முழுதும் காத்து தம்பியும் தானுமாக பராபரமாகி நின்ற பண்பினை பகருவார்கள் நராபதியாகி பின்னும் நமனையும் வெல்லுவாரே கம்பர் ஸ்ரீராமராக அவதரித்து வந்து ராவணனை அழித்து உலகம் முழுவதையும் காத்து தம்பியோடு சேர்ந்து மேல் கீழென எங்கும் பறந்து நின்றவரை போற்றி துதிப்பவர்கள் மானுடரில் மேம்பட்டவராய் உயர்ந்து எமனையும் வெல்லுவார்கள் எல்லா குழந்தைகளுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன அத்தியாயத்துல ராமர் விராதன வதம் பண்ணின அப்புறம் தொடர்ந்து காட்டுல பயணம் செய்யறத பத்தி சொல்லியிருந்தோம் விராதன் சொன்னபடியே ராமர் சரபங்க முனிவரோட ஆசிரமத்தை தேடி மற்ற ரெண்டு பேரோடையும் நடந்தார் முனிவரோட ஆசிரமத்தை நெருங்கி வந்தப்போ அவங்க ஒரு ஆச்சரியமான காட்சியை பாத்தாங்க கண்ணை பறிக்கிற ஒளியோட வானுலகத்தோட அதிபதியான தேவேந்திரன் அங்க இருந்தான் அவன் சரபங்க முனிவர்கிட்ட ஏதோ பேசினப்புறம் பச்சை நிற குதிரைகள் பூட்டின தன்னோட ரதத்துல ஏறி திரும்ப வானுலகத்துக்கு பயணப்படுறத ராமர் பார்த்தாரு மூணு பேரும் சரபங்க முனிவர் கிட்ட நெருங்கி வந்து அவரை வணங்கினாங்க அவரும் ரொம்ப மகிழ்ச்சியா அவங்கள வரவேற்பாரு அந்த வயசான முனிவர் தன்னோட தவத்தால அடைய வேண்டிய எல்லாத்தையும் அடைஞ்சவர் அவர் ஒரு பிரம்மஞானி அவருக்கு ராமர் ஒரு அவதார புருஷர் அப்படின்னு கூட தெரிஞ்சிருக்கும் ராமர் அவர்கிட்ட மகாமுனிவரே முனிவரே உங்களை பார்க்க தேவேந்திரன் வந்து போனத பார்த்தேன் அவன் எதுக்காக வந்தான்னு தெரிஞ்சுக்க எனக்கு ஆசை அதை என்கிட்ட சொல்லலாம்னா சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு அதுக்கு முனிவர் சொன்னாரு ராமா என்னோட தவ வாழ்க்கை முடிஞ்சு நான் பிரம்மலோகத்துக்கு திரும்பற நேரம் வந்தாச்சு என்ன கூட்டிக்கிட்டு போகத்தான் தேவேந்திரனே நேர வந்தான் ஆனா நீ என்ன என்ன பார்க்க வரப்போறேங்கிறது எனக்கு தெரிஞ்சது அதனால என் மரியாதைக்குரிய விருந்தினனான உன்னை பார்த்தப்புறந்தான் போகணும்னு நான் நினைச்சதால அவன் அனுப்பிச்சிட்டேன் ராமா உன்னை காட்டிலும் பெருசா எனக்கு என்ன வேணும் எனக்கு மேலுலகத்துல கிடைச்சிருக்குற அந்த பதவியையும் கூட நான் உனக்கே கொடுப்பேன் அப்படின்னாரு முனிவர் ரொம்ப நெகிழ்ச்சியோட அத கேட்ட ராமர் சொன்னாரு மகா முனிவரே அந்த மாதிரி பதவியையெல்லாம் நான் நினைச்சா எனக்காக நானே தேடிக்க முடியும் இப்போ நான் காட்டு வாழ்க்கை வாழணும்னு தான் வந்திருக்கேன் எனக்கு உங்களோட ஒரு ஆலோசனை வேணும் எங்களோட வன வாழ்க்கைய நாங்க எங்க தங்கி நடத்துனா நல்லபடி அமையும்னு உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னாரு ராமர் அதுக்கு சரபங்க முனிவர் சொன்னாரு ராமா இந்த விஷயத்துல உனக்கு தக்க ஆலோசனை சொல்லக்கூடியவர் முனிவர் சுதீக்ஷனர் தான் நீ இப்படியே தொடர்ந்து போய் மந்தாகினி நதியை தாண்டி அக்கறைக்கு போனா அங்க சுதீக்ஷனரோட ஆசிரமம் இருக்கு நீ அவரை போய் பாரு அதுக்கு முன்னாடி நானும் இந்த உலகத்தை விட்டு கிளம்புறேன் அதை பார்த்துட்டு நீயும் கிளம்பலாம் சரபங்கர் மாதிரி முனிவர்கள் பிரம்ம பதவியையே அடைஞ்சிட்டதால அவங்களுக்கு இனிமே மனுஷ உடம்பு வச்சுக்கிட்டு இந்த பூமியில வாழறதுக்கு அவசியம் ஒண்ணுமே இல்லை அவங்களுக்கு உடல் மேல எந்த ஆசையும் கிடையாது மரண பயமும் வேதனையும் கிடையாது அவங்க தான் இஷ்டப்படி உடம்ப விட்டுட்டு போயிடலாம் அத அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது முனிவர் என்ன பண்ணார்னா தன்னோட தவ வலிமையால அங்க ஒரு தீய உண்டாக்கி அதுக்குள்ள நுழைஞ்சிட்டார் அவரோட வயசான உடம்பு எரிஞ்சு போய் அந்த தீலேருந்து ஒளி பொருந்திய ஒரு இளைஞனோட தோற்றத்தோட அவர் வெளில வந்தார் அந்த ஒளி வடிவ உருவம் ஆகாய மார்க்கமாக கிளம்பி பிரம்மலோகத்தை நோக்கி பயணப்பட்டதை ராமர் சீத்தை லக்ஷ்மணர் மூணு பேரும் பார்த்து கும்பிட்டுகிட்டே நின்னாங்க அதே பகுதியில் வாழ்ந்த வேறு பல முனிவர்களும் அங்க ஏற்கனவே கூடி இந்த அபூர்வமான காட்சியை பாத்தாங்க அப்புறம் அந்த முனிவர்கள் எல்லாம் ராமரை சுழ்ந்துக்கிட்டு ராமா நீ இக்ஷ்வாக்கு குலத்தில் வந்த மகாவீரன் இந்த பூமியே உன்னோட பாதுகாப்பில் இருக்கு உன்னோட பேரும் புகழும் பராக்கிரமோ தர்மத்தை எப்பவும் கடைப்பிடிக்கிற குணமோ மூணு உலகத்துலயும் பரவி இருக்கு உன்னோட நாட்டு மக்களான எங்களையெல்லாம் காக்கிற பொறுப்பு உனக்கு இருக்கு அதனால உன்கிட்ட நாங்க ஒரு உதவிய கேட்க ஆசைப்படுறோம் இந்த ஜனஸ்தானத்துல ராட்சசர்களோட கொட்டம் தாங்க முடியல அவங்க எத்தனையோ தவ முனிவர்களை கொன்னு இருக்காங்க எங்களோட குடில்களையும் யாக குண்டங்களையும் அழிச்சிருக்காங்க அந்த ராட்சசர்களோட கொட்டத்தை அடக்கி நீ முனிவர்களான எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும்னு கேட்டுக்கிறோம் உன்னை தவிர வேற யாராலயும் இதை செய்ய முடியாது அப்படின்னு அத அதை கேட்டதும் ராமர் சொன்னாரு முனிவர்களே நீங்க என்கிட்ட போய் இப்படி கெஞ்சி கேக்குறது எனக்கு கஷ்டமா இருக்கு நீங்க எனக்கு கட்டளை போதும் நான் அதை செய்ய கடமைப்பட்டவன் நான் என் சொந்த விஷயமா என் அப்பா இட்ட கட்டளைப்படி காட்டு வாழ்க்கை வாழ வந்திருக்கேன் ஆனாலும் உங்களுக்கு கெடுதல் பண்ற ராட்சசங்கள ஒழிச்சு கட்டவும் செய்வேன் எதிர்பார்க்காம இப்படி ஒரு வேலையும் எனக்கு வந்து சேர்ந்தது நல்லதா போச்சு தவ முனிவர்களான உங்களோட எதிரிகளான ராட்சசர்கள் எனக்கும் எதிரி நானும் என் தம்பி லக்ஷ்மணனும் இந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறத நீங்க பாப்பீங்க கவலையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட விடை வாங்கிக்கிட்டு கிளம்பினார் கிளம்பினார் இருந்து மந்தாகினி நதியை கடந்து போய் சுதீக்ஷனர் ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்து முனிவரை வணங்கினாங்க அவங்கள அறிமுகப்படுத்திட்டாங்க வருக வருக ராமா ரகுவம்சத்துக்கே பெருமை சேர்க்க வந்தவனி உன்னோட அரச பதவியையே திறந்து நீ காட்டுக்கு வந்து சித்திரக்கூடத்தில் தங்கியிருக்கேன்னு நான் ஏற்கனவே கேள்விப்பட்டேன் உன்ன கண்ணார கண்டு தரிசிக்கணும்னு ஆசையில தான் நான் இன்னும் இந்த வயசான உடம்ப விட்டுட்டு மேலுலகம் போகாமல் காத்திருந்தேன் அப்படின்னாரு இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா சரபங்க முனிவர மாதிரியே இந்த முனிவர் கிட்டயும் மேலுலகம் கிளம்பி வரலாம்னு தேவேந்திரன் வந்து அழைப்பு விடுத்துட்டு போயிருக்கான் ரெண்டு பேரும் ராமரை தான் உடம்ப விட்டுட்டு போகணும்னு காத்துட்டு இருந்தாங்க இவரும் தன்னோட தவத்தால கிடைச்ச மேலுலக பதவிய ராமருக்கு தானமா கொடுக்க தயாரா இருந்தார் ராமர் மறுத்துட்டு முனிவரே உங்களோட அன்பு ஒன்னே போதும் எனக்கு நான் எங்க தங்கி என் மீதி வன வாழ்க்கையை கழிக்கலாம்னு உங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாம்னு சரபங்க முனிவர் என்கிட்ட சொன்னார் உங்க அறிவுரை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டார் அதுக்கு சுதீக்ஷனர் ராமா என்னுடைய இந்த ஆசிரமமே ரொம்ப அருமையான இடம்தான் நீ இங்கேயே தங்கிக்கலாம் ஏராளமான முனிவர்கள் வந்து போற இடம் இது இங்க பழம் கிழங்குகளுக்கெல்லாம் தட்டுப்பாடே இல்லாம நிறைய கிடைக்கும் ஆனா ஒரு அசௌகரியம் உண்டு கூட்டம் கூட்டமா பெரிய காட்டு மிருகங்கள் இங்கெல்லாம் வந்து எங்களை பயமுறுத்தும் நல்ல காலமா அதுங்க யாரையும் கொன்னதில்லை அதுங்களுக்கு யாரை பார்த்தாலும் பயமும் கிடையாது இந்த ஒரு பிரச்சனையை தவிர இது ரொம்ப நல்ல இடம்தான் அப்படின்னாரு முனிவரே கிட்ட வில்லும் கூர்மையான அம்புகளும் இருக்கு காட்டு மிருகங்கள் வந்து தொந்தரவு கொடுத்தா அதுங்களை அம்பால அடிச்சு கொல்றது எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொன்ன ராமர் கொஞ்சம் யோசிச்சுட்டு ஆனால் நீங்கள்லாம் தவம் பண்ற ரிஷிகள் அஹிம்சையை கடைபிடிக்கிறவங்க இங்க நாங்க மிருகங்களை அடிச்சு கொன்னா அது உங்களுக்கு ரொம்பவே வேதனை தர விஷயமாக இருக்கும் அதனால நாங்க இங்க தங்குறது சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு ராமர் முனிவர்கள் கேட்டுக்கிட்டபடி மூணு பேரும் அன்னி ராத்திரிக்கு அவங்க கூட தங்கி ஓய்வெடுத்துக்கிட்டப்புறம் அடுத்த நாள் விடியற் காலையிலேயே கிளம்புறதுக்கு தயாரானாங்க மூணு பேரும் முனிவர்களை எல்லாம் வணங்கி விடை வாங்கிக்கிட்டாங்க ராமா சௌகரியமா போயிட்டு வா இந்த காடு ரொம்பவே அழகா இருக்கும் போற வழியில நீங்க ஏராளமான முனிவர்கள் தவம் செஞ்சுட்டுருக்கிறத பாப்பீங்க திரும்பி வரப்போ கண்டிப்பா எங்க குடிலுக்கு நீங்க மூணு பேரும் வந்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி ராமரை கட்டி அணைச்சு ஆசிர்வாதம் பண்ணினாரு சுதீக்ஷணர் மூணு பேரும் தொடர்ந்து பயணப்பட்டாங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது சீத்தை மெதுவா தாம் மனசுல உருத்துற ஒரு விஷயத்த பத்தி ராமர்கிட்ட பேச ஆரம்பிச்சா ராஜகுமாரா ஆசைனால தூண்டப்பட்டு இந்த உலகத்துல சில காரியங்களை செஞ்சா அதனால சூட்சமமா அதர்மம் வந்து சேரும் அதனால அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்க்கணும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதுல மூணு விதமான ஆசைகளை பத்தி சொல்லியிருக்காங்க முதல்ல பொய் சொல்றதுல இருக்கிற விருப்பம் அடுத்ததா இன்னொருத்தரோட பொண்டாட்டி மேல ஆசைப்படுறது மூணாவதா தனக்கு எதிரியா இல்லாத ஒருத்தர்கிட்ட குரூரமா நடந்துக்கிறது நாதா உங்ககிட்ட மொத ரெண்டு ஆசைகளும் தவறி கூட கிடையாதுன்னு எனக்கு தெரியும் ஆனா இந்த மூணாவது விஷயம்தான் அதாவது உங்களுக்கு நேரடியா எதிரியா இல்லாதவங்கள வதைக்கிற ஆசை உங்ககிட்ட இப்போ தலையெடுத்திருக்கோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு தவம் பண்ற முனிவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கிற ராட்சசர்களை அழிப்பேன்னு நீங்க அந்த முனிவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க அதுக்காகத்தான் நீங்க வில்லம்பும் கையுமா உங்க தம்பியோட சேர்ந்து இந்த தண்டக்காரண்ய வனத்துக்குள்ள வந்திருக்கீங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அத நினைச்சாலே எனக்கு கவலையாவும் பதட்டமாவும் இருக்கு உங்களோட இந்த நடவடிக்கை சரியில்லையோன்னு எனக்கு தோணுது நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து இங்க காட்டுல சுத்தி திரியற ராட்சசர்கள் கொடிய மிருகங்கள் மேல எல்லாம் அம்ப விட்டு அடிக்க போறீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு சீத்தை சொல்றதையெல்லாம் ராமர் காது கொடுத்து தான் வந்தாரு சீத்தை தொடர்ந்து பேசினா ராஜகுமாரா நான் இன்னொன்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஒருத்தன் கையில எரியற ஒரு கொள்ளி இருந்தாலும் சரி இல்ல ஒரு வில்லம்பு இருந்தாலும் சரி அவனோட பலமும் திமிரும் கூடி போயிடும்னு நான் ஒரு கதை கூட கேள்விப்பட்டிருக்கேன் அத சொல்லட்டுமா முன்னொரு சமயம் ஒரு காட்டுல ரொம்ப நல்லவரான ஒரு சாது தவம் பண்ணிட்டு இருந்தாராம் அவரோட தவத்தை எப்படியாவது கெடுக்கணும்னு நினைச்சு தேவேந்திரன் அவர்கிட்ட வந்து தன்னோட தெய்வீக வாழ கொடுத்து முனிவரே இத கொஞ்ச காலம் நீங்க பத்திரமா உங்க பாதுகாப்புல வச்சு பொறுப்பா பாத்துக்க முடியுமா நான் அப்புறமா வந்து உங்ககிட்ட இருந்து இத திருப்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப பவ்யமா வந்து கேட்டுக்கிட்டானா முனிவரும் சரின்னு ஒத்துக்கிட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டாராம் முனிவர் காட்டில் அங்க இங்க சுத்துறப்போ குடிலேயே அந்த தெய்வீக வாழை வச்சுட்டு போய் அதை யாராவது திருடிக்கிட்டு போயிட்டா அப்புறம் அவர் கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாத மாதிரி ஆயிடுமேன்னு நினைச்சு அவர் எங்க போனாலும் கையிலேயே அந்த வாழை தூக்கிக்கிட்டு போக ஆரம்பிச்சார் கையில ஆயுதம் இருந்ததால அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடூர குணம் வர ஆரம்பிச்சுதான் கோவம் ஜாஸ்தியாச்சு தவம் பண்றதெல்லாம் குறைஞ்சு போய் அப்புறம் நின்னே போச்சு கத்திய வச்சுக்கிட்டு அதர்மமான காரியமெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு கடைசில நரகத்துக்கே போய் சேரும்படி ஆயிடுச்சு இப்படி தான் கேள்விப்பட்ட ஒரு கதையை சொல்லிட்டு சீத்தை தொடர்ந்து சொன்னா நாதா உங்க பேர்ல எனக்கு இருக்கிற அன்பாலையும் மரியாதையாலையும் தான் நான் இதை சொல்றேன் உங்களுக்கு நான் ஏதோ உபதேசம் பண்ண பார்க்கறேன்னு நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது இந்த தண்டக்காரண்யத்தில் இருக்கிற ராட்சசர்களோட உங்களுக்கு நேரடியா எந்த பகைமையோ சண்டையோ கிடையாது இல்லையா அவங்க உங்களை தாக்காத வரைக்கும் நீங்களா போய் அவங்கள தாக்குறதோ கொல்றதோ தர்மம் ஆகாதுன்னு எனக்கு தோணுது நாம காட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோம் முனிவர்கள மாதிரி தவ வாழ்க்கை வாழறதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம் ஆனா இப்போ நீங்க செய்யறது என்ன க்ஷத்திரியர்களா கையில ஆயுதத்தை தூக்கிட்டு தவ முனிவர்களுக்கு பாதுகாப்பு தரதுக்குன்னு சொல்றீங்க இங்க என்ன ஆயுதம் எதுக்கு காட்டு வாழ்க்கை எதுக்கு இங்க ஷத்திரிய தர்மம் முனிவர்கள் மாதிரி தவ வாழ்க்கைங்கிறது எங்க எல்லாம் ஒரே முரணா இருக்கே அப்படின்னு கேட்டா அப்புறம் தொடர்ந்து எனக்கு என்ன தோணுதுன்னா நம்ம காட்டு வாழ்க்கையை முடிச்சிட்டு அயோத்திக்கு திரும்பின அப்புறமா நீங்க உங்களோட க்ஷத்ரிய தர்மத்தை திரும்ப ஏத்துக்கிறது தான் சரியா இருக்கும்னு ராஜபோகத்தையெல்லாம் திறந்துட்டு நம்ம காட்டுல வாழற வரைக்கும் நிஜமாவே தவ வாழ்க்கை வாழ்ந்தாதான் நமக்கு மனசு சுத்தமாகி மேலான கதியை அடைய முடியும் அதுதான் உங்க பெற்றோர்களுக்கும் ஏன் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்கும் நாதா உங்களுக்கு தெரியாதது இல்ல தர்மத்தோட சூட்சமம் எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும் ஏதோ என்னோட மனசுக்கு எது தர்மம்னு தோணுச்சோ அத சொன்னேன் நீங்களும் உங்க தம்பியுமா இத பத்தி நல்லா ஆலோசிச்சு அப்புறம் எது சரியோ அத பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி முடிச்சா சீத்தை இதுக்கு ராமர் என்ன பதில் சொன்னாரு அத அடுத்த பகுதியில் பார்க்கலாம் குழந்தைங்களா சீத்தை தான் மனசுக்கு சரின்னு பட்ட விஷயத்த எவ்வளோ அழகா ராமர்கிட்ட எடுத்து சொன்னா பாத்தீங்களா சீத்தை எடுத்து சொன்ன விஷயங்களை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அவ சொன்னதெல்லாம் நியாயம் தானேன்னு படுதா இல்ல வேற விதமா உங்களுக்கு தோணுதா இத பத்தி நீங்க உங்க அப்பா அம்மா கிட்ட கண்டிப்பா போய் பேசுறீங்களா சரி பேசி முடிச்சிட்டு அடுத்த வாரம் நம்ம இத பத்தி தொடர்ந்து பேசலாம் அது வரைக்கும் வழக்கம் போல சிரிச்சுக்கிட்டு கிரிச்சிக்கிட்டு சந்தோஷமா இருங்க